இலங்கையின் தொலைத்தொடர்பு இயக்குநரான டயலக் அக்ஷியாட்டா நாட்டில் பாரதி ஏர்டெலின் செயற்பாடுகளை கொள்வனவு செய்வதற்கான ஒப்பந்தத்தில் இன்று கையெழுத்திட்டிருக்கிறது. இந்த இரண்டு நிறுவனங்களும் ஏற்கனவே இணைப்பு குறித்து ஒரு வருடத்துக்கு முன்னர் அறிவித்திருந்தன. இந்த ஒப்பந்தத்தின் கீழ் டயலக் அக்ஷியாட்டா பாரதி ஏர்டெலுக்கு 10.4% பங்குகளை வழங்குவதன் மூலம் ஏர்டெல் லங்காவின் 100% பங்குகளை கையகப்படுத்தவிருக்கிறது. டயலக் அக்ஷியாட்டா முக்கியமாக மலேசியாவின் அக்ஷியாட்டா குழுமத்துக்கு சொந்தமானது. ஏர்டெல் லங்கா இந்தியாவின் பாரதி ஏர்டெலின் இலங்கை பிரிவாகும். பாரதி ஏர்டெலின் ஏர்டெல் லங்கா இலங்கையில் வர்த்தகத்தை முன்கொண்டு செல்ல முடியாமையே இந்த இணைப்புக்கான காரணம் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. கடந்த திங்கட்கிழமை அன்று ஆஸ்திரேலியா சிட்னி தேவாலயத்தில் கத்தியால் குத்தப்பட்ட ஆயர் தம்மை கத்தியால் குத்தியவரை மன்னிப்பதாக கூறியிருக்கிறார். அத்துடன் சமூகம் அமைதியாக இருக்க வேண்டும் என்றும் ஆயர் மான்மரி இமானுவேல் கேட்டுக்கொண்டிருக்கிறார். நேரலையில் ஒளிபரப்பப்பட்ட 4 பேர் காயமடைந்த இந்த தாக்குதல் மதம் சார்ந்த பயங்கரவாத செயல் என்று சிட்னி காவல்துறை கூறுகிறது. இந்த சம்பவம் தொடர்பாக 16 வயது சிறுவன் கைது செய்யப்பட்டுள்ளார். எனினும் அவர் மீது எந்த குற்றமும் சுமத்தப்படவில்லை. எனினும் நேற்று 19 வயது இளைஞர் ஒருவர் இது தொடர்பில் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த கத்திக்குத்து சம்பவம் இடம்பெற்ற பின்னர் தேவாலயத்துக்கு வெளியில் மதம் சார்ந்த வன்முறை ஒன்று இடம்பெற்றதாகவும் இதில் 2 காவல்துறையினர் காயமடைந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இலங்கையில் மாரடைப்பு தொடர்பான மரணங்கள் அதிகரித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகின்றன. மருத்துவ அறிக்கைகள் இதனை உறுதிப்படுத்தியிருக்கின்றன. முறையான உணவு பழக்க வழக்கம் இல்லாமை மற்றும் ஏனைய தீய பழக்கங்களே இதற்கு காரணம் என கண்டறியப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் 18 வயதுக்கு மேற்பட்டோர் கட்டாயம் உடற்பயிற்சியில் ஈடுபடுமாறு மருத்துவர்கள் ஆலோசனை தெரிவித்திருக்கின்றனர். தொற்று அல்லாத நோய்களிலிருந்து தம்மை பாதுகாத்துக் கொள்வதற்காக 18 வயதுக்கு மேற்பட்ட அனைவரும் உடற்பயிற்சியில் ஈடுபட வேண்டும் என இலங்கையின் சுகாதார அமைச்சு தெரிவித்திருக்கிறது. இதன்படி 18 வயதுக்கு மேற்பட்ட அனைவரும் வாரத்துக்கு 150 நிமிடங்களாவது உடற்பயிற்சியில் ஈடுபட வேண்டும் என கோரப்பட்டிருக்கிறது. இந்திய மக்களவைத் தேர்தலில் 102 தொகுதிகளுக்கான வாக்குப்பதிவுகள் இன்று இடம்பெறுகின்றன. ஏப்ரல் 19ஆம் தேதி இன்று தமிழகம், பாண்டிச்சேரி உட்பட்ட சில மாநிலங்களில் இந்த வாக்குப்பதிவுகள் இடம்பெறுகின்றன. இதற்காக முழுமை பணிகள் தயார் செய்யப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணையகம் தெரிவித்திருக்கிறது. இதேவேளை இந்த தேர்தல் வாக்குப்பதிவிற்கு முன்பதாக கடந்த 17ஆம் தேதி மாலையுடன் அனைத்து பிரசார நிகழ்வுகளும் நிறைவு செய்யப்பட்டன. தமிழகத்தை பொறுத்தவரையில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணியாகவும், பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியாகவும், அதே போல திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணியாகவும் போட்டியிடுகின்றன. சீமானின் நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டியிடுகிறது. இதனை தவிர பல சுயேட்சை உறுப்பினர்களும் போட்டியிடுகின்றனர். இந்த நிலையில் எதிர்வரும் ஜூன் 1ஆம் தேதி வாக்குப்பதிவுகள் முழுமையாக நிறைவு பெற்று ஜூன் 4ஆம் தேதி அன்று முடிவுகள் வெளியாக உள்ளன.